Hello, வணக்கம். Welcome to Arivalai FM podcast channel brought up by Bharathi Educational Institution, Rettipatti, Namakkal. அறிவலையின் அலைகளில் மிதப்போம். This audio Mirchi platform is full of learning and extraordinary knowledge. So don't miss, stay tuned. தொடர்ந்து இணைந்திருப்போம். இது உங்களுக்கான பாரதியின் அறிவலை பாட்காஸ்ட்.
அன்பானவர்களே, பசுமையான வணக்கம். உலக அழகி போட்டிகள், உள்ளூர் அழகி போட்டிகள் பலவிதமாக நடந்துக்கிட்டு தாங்க இருக்கு. ஆணழகன் போட்டிகள் கூட ஆங்காங்கே நடந்துக்கிட்டு தாங்க இருக்கு. என் நண்பர் ஒருத்தர் என்கிட்ட பேசும்போது விளையாட்டாக கேட்டார், ஏன்பா மிஸ் யூனிவர்ஸ் நடக்குது, மிஸ் வேர்ல்டு நடக்குது, மிஸ் டெல்லி, மிஸ் சென்னைன்னு பிரபலமான நகரங்களிலெல்லாம் அழகி போட்டிகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. என்னைக்கு நம்ம ஊருக்கு இந்த போட்டியெல்லாம் வரும்? ஒருவேளை நம்ம ஊருக்கு வந்தால் என்ன டைட்டில் வைப்பாங்க? மிஸ் முட்டுச்சந்து, மிஸ் குறுக்குச்சந்து இப்படிலாம் வைப்பாங்களான்னு கேட்பாரு. நாங்களும் சிரிச்சுட்டு அந்த இடத்த கடந்துருவோம். உண்மையில் நான் இப்போ யோசித்து பார்க்குறேன், எது ரொம்ப அழகான விஷயம் அப்படின்னு நாம் யோசித்தோன்னா, இயற்கையில் எத்தனையோ இருக்குது. வானவில், வசந்த காலத்தென்றல், மேகங்கள், பசுமை பட்டுடுத்திய பூமி, பூத்து குலுங்கும் நறுமண மலர்கள், இப்படி இயற்கையில் எல்லாமே அழகுதாங்க. மயிலின் தோகை, குயிலின் குரல் எல்லாமே நாம் ரசிக்கும்படியாதாங்க படைப்புகள் இருக்கு. யோசிச்சு பார்ப்போமே, சின்ன குழந்தைகளின் சிரிப்பு கூட ஒரு சங்கீதம் தானே. தன் குழந்தைதான் உலகத்திலேயே ரொம்ப அழகான குழந்தை, அந்த குழந்தைக்கு கண்ணு பட்டுடும்னு சொல்லி வேங்கைப்பால் போட்டு கன்னத்தில் வைக்கிற நிறைய தாய்மார்களை நாம் பார்த்துருப்போம். இப்போ என் மனதிலே எழுகிற கேள்வி, என் மனம் நீண்ட நாட்களாக விடை தேடிக் கொண்டிருந்த ஒரு கேள்வி, மனிதர்களிலே யார் அழகுன்னு நாம் இன்னைக்கு யோசிப்போம். அறிவலையிலிருந்து பேசிக்கொண்டிருப்பவர் நாராயணமூர்த்தி. நல்லா யோசித்து பாருங்க, நாம் அழகானவங்களை ரொம்ப ரசிக்கிறோம், நாமும் அவ்வாறு இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அழகா இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நிறைய பேரை ஒதுக்கி வைக்கிற மனங்களும் இந்த உலகத்தில் இருக்கு. நாம் அழகுதான் அப்படின்னு நம்மளை மற்றவங்க ஏற்றுக்காட்டி நம்ம மனசு கூட கொஞ்சம் சுருங்கி போகுது. இப்போ சொல்லுங்க, எது இந்த உலகத்திலேயே ரொம்ப அழகு? சிவந்த நிறமா, கூரான மூக்கா, வேள் போன்ற விழிகளா, அல்லது வனப்பான உடல் அமைப்பா, வண்ண வண்ண உடைகளா, விதவிதமான சிகை அலங்காரங்களா, இல்லை விலை உயர்வான நகை அலங்காரங்களா? இதெல்லாம் அழகுதாங்க. ஆனால் இவைகள் மட்டுமே அழகு இல்லைங்க. குழந்தைகளை அன்போடும் பண்போடும் அரவணைத்து வளர்க்கிற பெற்றோர்களை யோசிச்சு பாருங்க. அந்த பெற்றோர்களையே வயதான காலத்துல திரும்பவும் நல்லபடியா பேணி காப்பாத்துற பிள்ளைகளை நினைச்சு பாருங்க. இவங்கெல்லாம் அழகுதாங்க.
மனைவியை மட்டம் தட்டாத கணவன், கணவனை விட்டு கொடுக்காத மனைவி, இந்த ஜோடி எப்படி இருக்கும் யோசிப்போம். பெண்களை கண்ணியமாக நடத்தும் ஆண்கள், நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையுடன் கண்ணியம் காக்கிற பெண்ணியம். இவ்வளோ ஏங்க, அவங்க அவங்க செய்கிற வேலைகளை தொழிலை திறமையோடு செய்கிறவங்க நிச்சயமாக அழகுதானுங்களே. கையூட்டு வாங்காத கைகளுக்கு சொந்தக்காரர்கள், பிறர் மனம் புண்படாமல் பேசுகிற உதடுகள், பிறரை ஊக்கப்படுத்துகிற சொற்களுக்கு சொந்தக்காரர்கள், இப்படி பல கோணத்தில் யோசித்து பார்த்தாலும் நிறைய பேர் அழகானவங்களா நமக்கு தோணுவாங்க. சாலைகளிலே விபத்து நேராத வண்ணம் பொறுப்புடன் வண்டி ஓட்டுகிற ஓட்டுநர்கள் கூட இந்த பூமிக்கு நல்லது செய்கிற அழகானவர்கள் தானே. பிறர் துன்பம் கண்டால் கலங்கும் கண்கள், அந்த துன்பத்தை களைந்திட விரையும் கரங்கள், சமுதாய மேம்பாட்டிற்கு உழைக்கும் மனிதர்கள், பணிவாக இருக்கும் பண்பாளர்கள், இவங்க எல்லாமே ரொம்ப அழகுதானுங்களே. மலர்ந்த முகமும் இனிய சொல்லும் கொண்ட மாந்தர்கள் எப்போதுமே அழகானவர்கள்தான். இதன்படி வாழும் மாந்தர்களா நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள், நீங்கள்தான் இந்த பிரபஞ்சத்திலேயே பேரழகானவர்கள். நான் இப்போ யோசித்து பார்க்குறேன், அன்னை தெரசாவை நான் புகைப்படத்தில் பார்த்துருக்கிறேன். அந்த வயதான தோற்றத்தில் அவங்க முகத்தில் எத்தனை சுருக்கங்கள் இருந்தது. ஆனாலும் கூட அவங்க ரொம்ப அழகாக தெரிகிறாங்களே, என்ன காரணம்? ரூபாய் நோட்டுகளிலே சிரித்து கொண்டிருக்கக்கூடிய நம் தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்களின் பொக்கைவாய் சிரிப்பு எப்போதும் ரசிக்க தூண்டுகிறதே, எப்படி? இவர்கள் இரண்டு பேரும் தோற்றத்தினாலா ரசிக்கப்படுகிறார்கள்? உண்மையில் அவர்களின் செயல்களினால், அவர்கள் செய்த சேவையால், நாட்டுப்பற்றினால் நாள்தோறும் நினைக்குமாறு வரலாற்றிலே இடம் பிடித்த பெரிய ஆளுமைகள். அன்பானவர்களே, இந்த அளவில் அறிவலையின் இன்றைய சிந்தனையை உங்கள் சிந்தையில் தேக்குகிறேன். நாம் தோற்றத்தினால் மட்டுமல்ல, நம்முடைய செயல்களினால் அழகாயிருப்போம், பேசப்படுவோம். மற்றும் ஒரு நல்ல தலைப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். இப்போதைக்கு இது குறித்து சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.